Jayalalitha recipes entertainment channel video என்று நான் எடுக்கிறேன். ஓகே, இன்றைய தலைப்பு எது பற்றி என்றால், எதை பற்றி பேச போகிறேன் என்றால், தவசி முருங்கை கீரை. இந்த தவசி முருங்கை வந்து மலாய்க்காரங்க மலேசியாவில் இதை சமைச்சு சாப்பிடுவாங்க. பிரட்டலை செஞ்சு சாப்பிட மாட்டாங்க மலாய்க்காரங்க. இந்த சொதி இருக்குதுல்ல, தேங்காய் பால் ஊற்றி சொதி மாதிரி வைப்பாங்க. ஆனால் தமிழர்கள் தான் மலேசியாவில் அதிகமாக சாப்பிட்றாங்க. தவசி முருங்கை கீரையோட பெனிஃபிட்ஸும் இதை பற்றி நான் இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகே, இதோட நன்மைகள் சொல்ல போகிறேன். ஓகே, தீமைகள் எதுவுமே இல்லை, நன்மைகள் தான். இந்த கீரை வந்து இனிப்பு சுவை கொண்டது. இந்த கீரை வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். குழம்புல போட்டு சாப்பிட்டாலும் பெரட்டினாலும் இனிப்பு கொடுக்கும். இந்த கீரை ரொம்ப இனிப்பு இல்லை, லேசாக இனிப்பாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து பல மாதிரி சமைச்சு சாப்பிட்றாங்க. இதில் ஒன்று பெரட்டலில் வந்து தேங்காய் பூ போட்டு பெரட்டுறது, அது ஒரு சுவை கொடுக்கும். சூப் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம். ஓகே, குழம்புனா சாம்பாரோட தான் வைக்கணும். சூப்னா டவு போட்டு இந்த சாஃப்ட்டு டவு இருக்குது இல்லை, அது போட்டு சூப் வைக்கலாம். இதுதான் தவசி முருங்கை கீரை என்று நான் வாங்கி வந்தது. தவசி முருங்கை கீரை. தவசி முருங்கை கீரை இது பார்க்குறதுக்கு முருங்கைக்கீரை மாதிரி ஷேப்பாக இருக்கும். முருங்கைக்கீரை சின்னதாக இருக்கும், இது வந்து பெருசாக இருக்குது. இது வந்து இந்த தவசி முருங்கை கீரை வந்து நீட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இவ்வளோ நீட்டு. இது வந்து கீழே உள்ள குச்சி, இதை வெட்டி கடையில் அப்படி மடித்து பேக்கிங் பண்ணி விற்கிறாங்க, பிளாஸ்டிக் பேக் போட்டு. இதுதான் தவசி முருங்கை கீரை. தவசி முருங்கையில் நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குது. அதாவது முக்கியமான வைட்டமின்ஸ் எல்லாம் வந்து இந்த கீரையில் அடங்கி இருக்குது. இந்த தவசி கீரையில், தவசி முருங்கை கீரையில் நிறைய வைட்டமின்ஸ், நிறைய வைட்டமின்ஸ் அடங்கியிருக்கு. மல்டி வைட்டமின் நிறைந்த கீரைன்னா இந்த தவசி முருங்கை கீரை ஒன்று தான். இது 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 வந்து எல்லா வயதினரும் சாப்பிடலாம். வயசானவங்க, நடுத்தர வயசினர், நடுத்தர வயதினர், சின்ன பிள்ளைங்க எல்லாமே சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களுக்கு சூப் வச்சு கொடுக்கலாம். தவு போட்டு சாம்பார்லேயும் வச்சு ஊட்டி பழக்கலாம். சின்னதுலேருந்தே ஊட்டி பழக்கிட்டா இந்த கீரையை சாப்பிட்டு பழக்கிட்டாங்களா பிள்ளைங்க, சாப்பிட்டு பழகிட்டாங்களா பெருசானாலும் இந்த கீரையை வந்து சாப்பிடுவாங்க. நிறைய வைட்டமின்ஸ் இந்த கீரையில் இருக்குது. இதில் இருக்கிற அந்த வைட்டமின்ஸ் வந்து முக்கியமான வைட்டமின்ஸ் வந்து என்னென்னா, A, vitamin A, vitamin D, vitamin K, vitamin B, vitamin C, இந்த 5 வைட்டமின்ஸு அதிகமாக இருக்குது இதில். சில முக்கியமான வைட்டமின்ஸ் எல்லாமே அடங்கியிருக்குது இதில், மல்டி வைட்டமினு. இதில் வந்து calcium, phosphorus, zinc, iron, minerals எல்லாமே கலந்துருக்குது. எல்லா சத்துக்களும் இருக்குது. ஸோ இப்போ இந்த கீரை எல்லா சத்துக்களும் அடங்கின கீரை எதுன்னு கேட்டால் இந்த தவசி முருங்கைக்கீரை தான். ஓகே, ஆனால் நான் சின்ன குழந்தையிலேருந்து இப்போ வரைக்கும் இந்த தவசி முருங்கைக்கீரை வாங்கி வாரந்தோறும் நான் சமைச்சு சாப்பிடுவேன். சாம்பாரும் வைப்பேன், பெரட்டுவேன். சூப்பெல்லாம் வைக்க மாட்டேன், சாம்பார் வைப்பேன், பெரட்டுவேன். இந்த ரெண்டு இதுவும் சமைச்சு சாப்பிடுவேன். ஸோ இந்த கீரை ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குல்ல, high blood pressure இருக்குதுல்ல, அதாவது ரத்த கொதிப்பு அதிகமாக உள்ளவங்க, இப்போ எனக்கு இருக்கிறனால நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, ஹை பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க இந்த முருங்கைக்கீரையை, தவசி முருங்கைக்கீரையை, முருங்கைக்கீரையில் தவசி முருங்கைக்கீரையை தாராளமாக சாப்பிட்லாம். ப்ரெஷர் உள்ளவங்க, டயபெட்டிஸ் உள்ளவங்க, அந்த இனிப்பு நீர் வியாதி உள்ளவங்க அவங்களும் இதை சாப்பிட்லாம். இந்த கீரையில் இனிப்பு இருக்கிறனால இந்த டயபெட்டிஸ் வியாதி உள்ளவங்க இந்த கீரையை சாப்பிடக்கூடாது அப்படின்னு பெரும்பாலும் ரொம்ப பேர் சொல்கிறாங்க. தவசி முருங்கைக்கீரை எனக்கு சாப்பிட பிடிக்காது, காரணம் எனக்கு இனிப்பு நீர் இருக்குன்னு சொல்லுவாங்க, சொல்லி இருக்காங்க. ஆனால் வந்து இனிப்பு நீர் உள்ளவங்க, டயபெட்டிஸ் பேஷண்ட் வந்து இது கண்டிப்பாக இந்த தவசி முருங்கைக்கீரையை கண்டிப்பாக சாப்பிடலாம். கண்டிப்பாக சாப்பிடணும், அதான் உடம்புக்கு நல்லது. ஏன்னா பல பல வியாதிகளை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு வந்த வியாதிகளை கண்ட்ரோல் பண்ணி ஒரு சீர்நிலைக்கு கொண்டு வர்றது எல்லாமே வந்து இந்த தவசி முருங்கைக்கீரை சாப்பிட்டா பயன்பெறும், பயன்பெறலாம். ஓகே, இந்த தவசி முருங்கைக்கீரை குழந்தைங்க பெரியோரெல்லாம் சாப்பிடலாம், எல்லா வயதினரும் சாப்பிடலாம், சாப்பிடணும். அந்த தாய்ப்பால், குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்குற லேடிஸ் இருக்காங்களே, தாய்ப்பால் ஊட்டுற பெண்கள், தாய்மார்கள், அவங்க வந்து இந்த தவசி முருங்கைக்கீரையை கண்டிப்பாக சாப்பிடணும். சாப்பிட்டா, அதாவது தவசி முருங்கைக்கீரையை தாய்ப்பால் கொடுக்குறவங்க வந்து எப்படி சாப்பிடணுன்னா சாம்பாரில் போட்டு சாப்பிடலாம். ஸோ அப்போ சாம்பார் வச்சு சாப்பிட்டா, அதாவது குழந்தை பிரசவிச்சவங்க குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறவங்க இந்த கீரையை சாம்பாரோட சேர்த்து இது குழம்பு மாதிரி வச்சு சாம்பாரில் தவசி முருங்கை கீரை சாம்பார் வச்சு சாப்பிட்டா பால் நிறையா உண்டாகும். ஆண்மை குறைவாக உள்ளவங்களுக்கு ஆண்மையை வந்து கூட்டும். பெண்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பையை வந்து கொஞ்சம் வலுவாக வச்சுருக்கோம். ஓகே, அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து ஒரு சீரான நிலையில் வச்சுருக்கோம். ஹார்மோன்ஸ் குறைய விடாது இந்த தவசி முருங்கை கீரை. ஓகே, ஸோ இப்போ அதோட கால்சியம் அதிகமாக இருக்குது இதில். கால்சியம், சாரி, இந்த லைட்டு வந்து ஃபோன் கேமரா லைட்டு வந்து இருட்டாக போயிட்டு அப்புறம் வெளிச்சமாக வருது. சாரி வீவர்ஸை, இந்த வீடியோ பார்க்குறவங்க நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் வந்து இந்த தவசி முருங்கை கீரையில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எந்த வயதினராக இருந்தாலும், மூட்டு வலி இருந்தாலும், உடம்புல அப்பப்போ வந்து அசதியாக இருக்கும், உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி எலும்பு இதெல்லாம், ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க, கால் மூட்டு வலி, கை மூட்டு வலி உள்ளவங்க, சிறு வயசோ வயசானவங்களோ இந்த கீரையை வந்து சாப்பிட்டா, ஏன்னா இதில் கால்சியம் நிறையா இருக்குது, கீரையை சாப்பிட்டா அந்த எலும்பு போனை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எலும்பு போன், கை போனு, எந்த மணிக்கட்டெல்லாம் இருக்குதுல்ல, இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வாரம் ஒரு தடவை தான் சாப்பிடுவேன். வாரம் ரெண்டு தடவை சாப்பிட்றதில்ல, வாரம் ஒரே தடவை, வாரம் ஒரு தடவை தான் சாப்பிட்றது. பெரட்டல் குழம்பு வச்சு சாப்பிடுவேன், வேறு எதுவும் வச்சு சாப்பிட்றதில்ல. சூப்பெலாம் இல்லை, ஆனால் சூப்பு வச்சு சாப்பிடலாம், ரொம்ப பேர் சாப்பிட்றாங்க. வைட்டமின் சி நிறையா இருக்குது. ஓகே, ஸோ அதனால நம்ம உடம்புக்கு நல்லது, கண் பார்வைக்கு நல்லது. கண் பார்வையெல்லாம் நல்லா சரிப்படுத்திடும். நம்ம உடம்புல உள்ள ஹோர்மோன்ஸ் இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து சீரான நிலைமையில வச்சுருக்கோம். அனைவருக்கும் வணக்கம் சொல்லிக்கொண்டு நன்றியையும் தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவை இதனுடன் முடிக்கிறேன். ஓகே, இதன் பிறகு இன்னொரு வீடியோவில் இன்னொரு கீரை நன்மையை பற்றி சொல்கிறேன். Okay, thanks.